அன்பிற்குரிய வரவேற்பு குழு தலைவர் அருமை தோழர் பத்மநாபன் அவர்களே, செயலாளர் தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, பொருளாளர் வேலுச்சாமி அவர்களே, அருமை தோழர் நம்முடைய மூத்த தலைவர் TKR அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் தோழர் சுகுமாரன் அவர்களே, பொருளாளர் மாலதி சிட்டுபாபு அவர்களே, அருமை தோழர்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சி தியாகிகளை நினைவு கூறுகிற இவ்வளவு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியை திட்டமிட்டதும் நடத்தியதுமே பாராட்டுக்குரியது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தியாகத்தை போற்றுவது மட்டுமல்ல, தியாகத்தை ஏற்கவும் முன்வர வேண்டும் என்கிற உணர்வையும் நமது நரம்புகளை முறுக்கேற்றுகிற நம்மை அறியாமலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு செயலையும் இந்த நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறது. இந்த மாவட்டத்தில், இதர மாவட்டங்களில், இந்தியா முழுமையும் உலகம் முழுமையும் தொழிலாளி வர்க்கத்தினுடைய இயக்கத்தை மார்க்ஸ் ஏங்கல்ஸ் அவர்கள் இதை ஒரு இயக்கமாய், அமைப்பாய், முதலாளித்துவத்தை தூக்கி எறியக்கூடிய போர்ப்படையாய் அதை உருவாக்குவதற்கான ஆரம்ப ஏற்பாடுகளை செய்த காலத்திலிருந்து கடுமையான அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை நாம் சந்தித்து வருகிறோம். அதிலே மார்க்சே மிகப்பெரிய உதாரணம். நாடு விட்டு நாடு துரத்தப்பட்டு கடைசியிலே அவர் பிரிட்டனில், இங்கிலாந்திலே, லண்டனிலே இறுதி மூச்சு வரை வாழ்ந்தார். அவர் மறைகிற போது அவர் எந்த நாட்டு பிரஜையும் அல்ல. அப்படி அந்த காலத்திலிருந்து நடைபெற்றிருக்கிற எண்ணற்ற தியாகங்கள். இப்போது ஜாதி இருக்கிறது, மொழி இருக்கிறது, இந்த நாடு அந்த நாடு என்கிற தேசிய பிரச்சனை இருக்கிறது, நிற பிரச்சனை இருக்கிறது. இப்படி ஏராளமான செயற்கை வரப்புகள், செயற்கை தடுப்புகள், செயற்கை வேறுபாடுகள் இருக்கின்றன. இதில் எந்த வேறுபாட்டில் இருப்பவர்களும் தங்களை மேலானவர்களாக, உயர்வானவர்களாக முன்னிறுத்தி கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஆனால் அந்த பிரிவில் இப்போ ஒரு ஜாதியை எடுத்துக்கொண்டால் அந்த ஜாதியிலே இருப்பவனும் இல்லாதவனும் இரண்டு பேரும் இருக்கிறார்கள். ஒரே மதத்துக்காரர்களில் பெரும் பணக்காரனும் ஏதுமற்றவனும் பசித்தவனும் இருக்கிறார்கள். ஒரே மொழி பேசக்கூடியவர்களிலே இந்த வர்க்க வேறுபாடு இருக்கிறது. இப்படி எல்லா பிரிவாக சொல்லக்கூடிய அனைத்திலும் வர்க்க வேறுபாடு இருக்கிறது. வெறியவன், உயர்ந்தவன், இல்லாதவன் என்று ஒரு அடையாளத்தோடு ஒற்றை புள்ளியில் நாம் அத்தனை பேரும் உழைப்பு சுரண்டலுக்கு அல்ல, உழைப்பு திருட்டுக்கு ஆளாகக்கூடியவர்கள்.
என்கிற முறையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் ஒரு வர்க்கம் என்கிற வகையில் இந்த எந்த செயற்கை வரப்பையும் அதற்கு உட்படாமல் தாண்டி நிற்பவர்கள். நீங்கள் மேதின போராட்டம் என்றோ அல்லது வேறு போராட்டங்கள் என்றோ நாம் எடுத்து பார்க்கிற போது அங்கே என்ன இருந்தது? எந்த ஜாதி இருந்தது? எந்த நிறம் இருந்தது? எந்த மொழி இருந்தது? எந்த தேசம் இருந்தது?